ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம லைஃப்பில் சில நபர்களை வந்து நம்ம பார்த்துருப்போம். அதாவது என்னென்னா, நம்ம கூடயே இருந்திருப்பாங்க, இல்லை நம்ம சொந்தக்காரங்களை நம்ம பார்த்துருப்போம், இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சைட்லலாம் பார்த்துருப்போம். நல்லா வாழ்ந்து கீழே உடஞ்சி போயிருப்பாங்க, அந்த மாதிரி ஆட்கள் இருப்பாங்க. இன்னும் சில பேரை வந்து பார்த்துருப்போம், லைஃப்பில் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டே அவங்க வாழ்க்கையே கஷ்டத்தோடு முடிஞ்சு போயிருக்கும், அந்த மாதிரி ஆட்களையும் பார்த்துருப்போம். இன்னும் ஒரு சிலர் எப்படின்னா, அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்க, அவங்களால இந்த மாதிரி விஷயம்லாம் முடியவே முடியாது, ஆனால் டக்குன்னு எப்படி மேலே வந்தாங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு ஆச்சரியமான விஷயமும் அவங்களுக்கு நடந்திருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா, அதுக்கு ஏதாவது ஒரு பர்சனல் காரணங்கள் இருந்தாலுமே, பட் இதெல்லாம் செய்யறது, நம்மளை இந்த மாதிரிலாம் மாற்றி வைக்கிறதெல்லாம் யாருன்னு கேட்டால் சனி பகவான். சரிங்களா? என்னோடய வாய்ஸ் கொஞ்சம் கரகரன்னு இருக்க மாதிரி இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இங்கே கொஞ்சம் மழையெல்லாம் இருக்கனால அப்படியே கிளைமேட்டுக்கு அப்படியே சேஞ்ச் ஆகுது வாய்ஸ் எல்லாம், அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் யார் காரணம்னா சனி பகவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு மனுஷனை வந்துட்டு குப்பையிலையும் இருக்க போட வைக்க முடியும், குப்பையில் இருக்கிறவனை கோபுரத்துலையும் வைக்க முடியும்னா அந்த பவர் யாருக்குன்னா சனீஸ்வர பகவானுக்கு. அவர் வந்துட்டு அதாவது சனி கொடுக்கறதையும் யாருனாலையும் தடுக்க முடியாது, சனி கெடுக்கிறதையும் யாருனாலையும் தடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு சாமினா சனி பகவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட சனி பகவானை பற்றினது தான் இந்த வீடியோ. சனி பகவானை கும்புறனால என்னென்ன நன்மைகள் இருக்குங்கிறது ஜென்ரலாகவே உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். பட் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு முறையை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நிஜமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கோடீஸ்வரர் ஆகணும் அப்படிங்கிற அந்த விதியை யாருனாலையுமே ஸ்டாப் பண்ண முடியாது. நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, திடீர்னு ஒரு அசுர வளர்ச்சி வந்திருக்காங்க வந்திருக்காங்கன்னு, அதுக்கு பின்னாடி இருக்கிற மெயினான காரணமே சனி பகவான் தான். சனி பகவானால் மட்டுமே அந்த கோடீஸ்வர யோகம், திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பண்ணுறவரே சனி பகவான் தான். ஸோ அவர்கிட்ட இருந்து அந்த அருளை பெறுறதுக்கும் நமக்கு அந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு நடக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேங்க. ரொம்ப எளிமையாக சிம்பிளாக செய்யக்கூடியது தான். பட் இதெல்லாம் வந்து என்னென்னா, நீங்கள் நம்பிக்கையோடு செய்யணும், கண்டினியூவாக செய்யணும். கண்டினியூவாக நீங்கள் செய்ய செய்ய செய்யவே உங்களுக்கே ஒரு கம்ப்ளீட்டான ஒரு ரிசல்ட்டுங்கிறது உங்களுக்கு தெரியும். உங்களுக்கே அந்த மாற்றங்கிறது தெரியும். பரவாயில்ல, ஏதோ வித்தியாசம் தெரியுது அப்படின்னு நீங்கள் யோசிக்கிற மாதிரி கண்டிப்பாக சில விஷயங்கள்லாம் வந்து நடக்குங்க. ஏன்னா இந்த வீடியோ கொடுக்கறதுக்கு காரணமே எல்லாருக்குமே லைஃப்பில் ஒரு ஸ்டேஜ் வந்து நம்ம ஒரு பெரிய இடத்துக்கு போகணும், நம்ம நினச்ச விஷயத்தை அச்சீவ் பண்ணணும், எத்தனை நாளைக்கு இப்படி கஷ்டமே பட்டுட்டு இருக்கிறத, நம்மளும் வாழ்க்கையில் முன்னேறணும். அதே மாதிரி இந்த அதிர்ஷ்டங்கள் நம்புறவங்க ஏதாவது ஒரு லக்கு மூலமாக வச்சு நான் மேலே வந்துடணும் அப்படிலாம் நம்புறவங்களுக்கு உதவி செய்கிறவரே சனி பகவான் தான். இது நிறைய பேர்த்துக்கு தெரியுமான்னு தெரில, பட் நான் சொல்கிற ப்ரொசீஜர் படி கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு ஒரு சனிக்கிழமையும், இன்றைக்கி சனிக்கிழமை அப்படிங்கிறனால தான் இந்த விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன். இன்றைக்கி நாள் முடியறதுக்குள்ளே கூட அந்த விஷயத்த நீங்கள் செய்யுங்க. ஒரு ஒரு சனிக்கிழமையிலும் நம்ம என்ன பண்ணணும்னா, இப்போ நான் சொல்கிற இந்த முறையை நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க, ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னா, முதல் முதல்ல ஸ்டார்ட் பண்ணுறவங்க, நீங்கள் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறவங்க என்ன பண்ணணுன்னா, சனி பகவான் சன்னதி, அதாவது சனி பகவான் சன்னதிங்கிறது அதாவது நவகிரகங்கள் இருக்கும் இல்லைங்களா, அந்த சன்னதி உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது கோவில் இருக்குன்னா தனி சன்னதியாக இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது மற்ற தெய்வங்களோட சேர்த்து நவகிரகங்கள் இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் அந்த கோவிலுக்கு போயிட்டு ஃபஸ்ட்டு ஒரு கருப்பு வஸ்திரம் சுவாமிக்கு, சனீஸ்வர பகவானுக்கு ஒரு கருப்பு வஸ்திரம் வாங்கி ஃபஸ்ட்டு போட்டுட்டு வந்துடுங்க. அவர் கருப்பு துணி வாங்கி நல்லா சுவாமி கும்பிட்டு அவர் மேலே கட்டி விட்டுட்டு ஒரு தீபம் வச்சு நல்லா வேண்டிக்கோங்க. என்ன வேண்டணும்னா, இது கூட அது கூடலாம் தயவு செஞ்சு அவர்கிட்ட கேட்காதீங்க. நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும், நான் ஏற்கனவே பல வீடியோக்களை சொல்லியிருக்கேன். சனீஸ்வர பகவான் கிட்ட போயிட்டு என்னோட கஷ்டம் தீரணும், எனக்கு இதை சரி பண்ணி கொடுங்க, அதை சரி பண்ணி கொடுங்க, அந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு கேட்கவே கூடாது. நீங்கள் எந்த விஷயத்த கஷ்டம்னு சொல்லி கேட்குறீங்களோ அதையே அவர் பிடிச்சிப்பார், சரிங்களா? அதனால் எனக்கு இது வேணும் அது வேணும்லாம் கேட்கவே கேட்காதீங்க. ஒரே ஒரு தீபம் வைங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும், இதை மட்டும் சொல்லிட்டு வந்துருங்க. வேற எதுவுமே சனி பகவான் கிட்ட நம்ம எதையுமே தனிப்பட்ட முறையில் வேண்டக்கூடாது. ஆனால் நமக்கு வேணுங்கிறத அவர் கண்டிப்பாக செய்வார். அதனால் நீங்கள் கோவிலுக்கு போய் ஒரு கருப்பு துணி வாங்கி நீங்கள் பூசாரி கிட்ட கொடுத்தாலே போதும், சனி பகவானுக்கு கருப்பு துணி சாட்டணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த வஸ்திரம் வாங்கி கொடுத்தீங்கனாலே நீங்கள் அவரே வந்து அவர் போட்டு விட்டுருவார் சுவாமிக்கு. இது மட்டும் வாங்கிட்டு ஒரு தீபம், அந்த தீபம் இந்த எள்ளு தீபம் சொல்லுவாங்க இல்லைங்களா, எள்ளு வந்து துணியில் கட்டி தீபம் போடுவாங்க. அல்லது மிளகு, மிளகும் கூட ரேராக தான் போடுவாங்க. ஆனால் எள்ளு போடுறது ரொம்ப பவர்ஃபுல். எள்ளு தான் வந்து நம்மளோட கர்மாவை வந்து அழிக்கும்னு சொல்லுவாங்க. எள்ளு தீபம் போட போட நம்ம கர்மாக்கள்னால தான் பல விஷயங்கள் நமக்கு நடக்காமல் இருக்குது. அப்போ அதெல்லாம் சரி பண்ணி கொடுக்கறதே அந்த எள்ளு தீபம். அதனால் எள்ளு ஒரு கருப்பு துணியில் முடிஞ்சு ஒரே ஒரு எள்ளு தீபம் போட்டுட்டு வந்துருங்க. இது வந்து சனிக்கிழமை அன்னைக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த முறையை ஸ்டார்ட் பண்ணுறவங்க இப்படித்தான் ஸ்டார்ட் பண்ணணும், கருப்பு துணி வாங்கி கொடுத்து, சரிங்களா? இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா, இந்த கருப்பு துணி வார வார சனிக்கிழமை சனிக்கிழமை நீங்கள் வாங்கி கொடுக்கணுங்கெல்லாம் கிடையாது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த முறையை ஸ்டார்ட் பண்ணும்போது மட்டும் கருப்பு வஸ்திரத்தை சனி பகவானுக்கு வாங்கி கொடுத்து ஸ்டார்ட் பண்ணணும். வார வார சனிக்கிழமையெல்லாம் வாங்கி வாங்கி கொடுக்கணுங்கிறலாம் கிடையாது, சரிங்களா? உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பச்சரிசி வீட்டில் இருந்தால் அதையே எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா கடையிலேருந்து வாங்கிக்கோங்க. ஒரு இருநூற்றம்பது கிராம் பச்சரிசி இருக்கிற அளவுக்கு எடுத்துக்கோங்க, சரிங்களா? அதே இருநூற்றம்பது கிராம் உளுந்து. இந்த உளுந்துங்கிறது உடைச்ச உளுந்தாக இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது முழு உளுந்தாக இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டில் ஏதோ ஒன்று நமக்கு வேணும். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, பச்சரிசியும் உளுந்தும் வேணும்னு சொன்னேன் இல்லையா, இது ரெண்டையுமே நம்ம என்ன பண்ணோம், தேங்காய் சிரட்டைன்னு சொல்லுவாங்க அல்லது தேங்காய் தொட்டின்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் இது எப்போவுமே தேங்காய் உரிச்சிட்டு அது வேஸ்ட்டாக தான் போகும். இந்த தேங்காய் தொட்டியில் வைக்கணுங்க. ஒரு இதில் பச்சரிசி வைக்கணும், இன்னொரு தேங்காய் தொட்டியில் உளுந்து வைக்கணும். ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் உங்களுக்கு இமேஜ் வந்து சும்மா பிக்சர் வந்து காமிச்சிருக்கேன், பட் ரெண்டுலேயுமே பச்சரிசி வச்சிடாதீங்க. ஒன்றில் பச்சரிசி, இன்னொன்றில் உளுந்து. நல்லா மேலே ம மட்டம் தட்டிக்கோங்க, நல்லா ஃபுல்லாக இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதுக்கு மேலே ஒரு ஒரு கப்லையும் ஒரு ஒரு தீபம், பச்சரிசி மேலே ஒரு தீபம் வைக்கணும், உளுந்து மேலே ஒரு தீபம் வைக்கணும். இந்த தீபம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றி எள்ளு இருந்துச்சுன்னா எள்ளு எள்ளு தீபம் போடுங்க. கருப்பு துணியில் எள்ளு கட்டி அதை வச்சு தீபம் போடலாம். எள்ளு இல்லைன்னா வெறும் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் வைங்க, போதும், சரிங்களா? இந்த தீபம் ஒரு அரை மணி நேரமாச்சு உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கணும், சரிங்களா? சனீஸ்வர பகவானை நினச்சி தனியாக இந்த தீபம் வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு விளக்கு தனியாக வச்சு இந்த அரிசி மேலேயும் கருப்புளுந்து மேலேயும் ஒரு ஒரு தீபம் வச்சு ரெண்டு தீபம் நம்ம போடணும். சரிங்களா? இது நல்லா மனசார எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி இதை போட்டுட்டு வாங்க. இது வார வாரம் சனிக்கிழமை சனிக்கிழமை செய்யணும். இப்போ இன்றைக்கி இந்த மாதிரி தீபம் போட்டவங்க எத்தனை மணிக்கு போடணுன்னா மாலை நேரம் கூட போடலாம். நீங்கள் தா தாராளமாக தீபம் வைக்கிறீங்களா, ஈவினிங் விளக்கு வைப்பீங்களா, அந்த நேரத்தில் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா நீங்கள் நெக்ஸ்ட் வீக் சாட்டர்டே காலையில் வைக்கலாம். காலையில் நீங்கள் எல்லா வேலையும் முடிச்சுட்டு கூட ஒரு பத்து மணி அல்லது ஒரு பதினோரு மணி போல் கூட சுவாமி முன்னாடி ஒரு அரை மணி நேரம் மட்டும் இந்த தீபத்தை வச்சா போதும். கண்டிப்பாக பச்சரிசியும் கருப்புளுந்தும் வாங்கி தேங்காய் தொட்டியில் தான் வைக்கணும். அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. கிண்ணத்தில் வைக்கலாமா, பிளாஸ்டிக் கிண்ணம் இல்லை தட்டில் ஏதாவது வச்சு வைக்கலாமான்னு கேட்காதீங்க. அப்படி செய்யக்கூடாது. தேங்காய் சிரட்டையில் வைக்கணும். அதுதான் யோகத்தை கொடுக்கக்கூடியது. ஒரு ஒரு பொருளை இது இதில் வைக்கணும்னு அதுக்காக தான் சாஸ்திர ரீதியாக சொல்லியிருக்காங்க. ஸோ வந்துட்டு தேங்காய் தொட்டியில் வைக்கணும். சரிங்களா? வச்சுட்டு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் என்ன பண்ணுங்க, அந்த கருப்புளுந்தையும் அந்த பச்சரிசியும் தானம் கொடுத்துடணும். உங்கள் வீட்டில் இருக்கவங்க நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது, வெளி ஆட்களுக்கு தானம் கொடுத்துருங்க. இப்படி வார வாரம் நீங்கள் செஞ்சுட்டு வரணும். ஒரு ஒரு சனிக்கிழமையும் காலையிலையோ அல்லது ஈவினிங்கோ ஒரு அரை மணி நேரம் வச்சு சுவாமி கும்பிட்டு அந்த பொருளை தானமாக கொடுத்துடணும். இதை தொடர்ந்து செஞ்சுட்டே வரும்போது திடீர்னு கோடீஸ்வரன் ஆயிட்டான்லாம் நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம்ல, அது நடக்கும், நிஜமாவே நடக்கும். சனி பகவான் மாதிரி ஒருத்தரை பார்க்கவே முடியாதுங்க. அவர் எல்லாத்தோட பார்வைக்கும் ஐயோ சனி பகவானா வந்தாச்சா அப்படிங்கிற மாதிரி தோணும். ஆனால் உண்மைக்குமே அவர் ஒரு நீதிமான்ங்க. அவர் செய்கிற அந்த விஷயத்தை யார் தடுத்தாலும் நிற்கவே நிற்காதுன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ கிள்ளியெல்லாம் கொடுக்க மாட்டார், அள்ளி கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். அதனால் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுத்து உங்கள் லைஃப்பை மேலே கொண்டு வர்றது அவரோட பொறுப்பு. குப்பையில் இருக்கிறவன் கோபுரத்தில் வந்துட்டான்னு நீங்கள் பழமொழி தான் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சு பாருங்க, உங்களுக்கே அது நடக்குங்க. ஏன்னா நம்மள எல்லாத்துக்கும் அந்த ஆசை இருக்கும் இல்லையா, ஒரு நாளைக்கு நானும் பெரிய பணக்காரன் ஆகணும், நானும் கோடீஸ்வரன் ஆகணும் அந்த ஆசை இருக்கும். யாருக்கு தான் அந்த ஆசை இருக்காது? ஸோ உங்கள் ஆசை நிறைவேறணும்னா இது மட்டும் பண்ணுங்க. ஆனால் மறந்தும் கூட சனி பகவான் கிட்ட என்னோட கஷ்டத்தை சரி பண்ணுன்னு கேட்கவே கேட்காதீங்க. நான் தயவு செஞ்சு அதை மட்டும் பண்ணிடாதீங்க. அவர் முன்னாடி நின்று தீபம் மட்டும் வைங்க, வேறு ஒன்றும் நீங்கள் செய்ய வேண்டாம். எல்லாரும் நல்லா இருக்கணும், இதை மட்டும் கேளுங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும்னாலே நமக்கு வேணுங்கிறத அவர் தானாக செய்வார். எல்லா இறைவனும் அப்படி தான். சனி பகவான் கிட்ட கேட்கவே கூடாது எதுவுமே. இதை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. வார வார சனிக்கிழமை ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைம் எடுத்து அதை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. நிச்சயம் ஒரு மாற்றம் நடக்குங்க. அவசியம் செஞ்சு பாருங்கள். சரிங்களா? I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ இந்த மாதிரி வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you so much.